Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
அமித்ஷாவுடைய பேச்சு நாளுக்கு நாள் அந்த மாற்றம் அடைகிறத பார்க்க முடியுது.
அமித்ஷா மாத்தி மாத்தி எல்லாம் பேசல, அவர் ஒரே கருத்துல உறுதியா இருக்கிறார். திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், என்டிஏ ஆட்சி அமைக்கும், எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைக்குங்கிற எடப்பாடியினுடைய பேர் அவர் ஒரு தடவை கூட சொல்லலை.
ம்.
எடப்பாடிக்கு மட்டும் நாலாவது நாள் வேற மாதிரி புரிஞ்சு அமித்ஷா சொல்லாததை ஏன் நீங்க சொல்றீங்கன்னு பத்திரிகையாளர் மேல பாஞ்சார்.
ம்.
அந்த அமித்ஷா பார்த்து சரிபார்த்து வந்த பேட்டியில என்டிஏ ஆட்சி அமைக்கும், பிஜேபி அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும், அந்த ஆட்சியில் பிஜேபி அங்கம் வகிக்கும் தெளிவா சொல்லிட்டாரா?
ம். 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 ம்.
நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு. இந்த கூட்டணியை பாதிக்கும்னு தெரிஞ்சிருந்தும் அண்ணாமலை அமித்ஷாவும் தொடர்ந்து செய்யறாங்கன்னா அப்ப மறைமுகமா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர்றதை உதவுறாங்களோன்னு சார் யோசிக்க தோணும்.
ம். ம். எடப்பாடியுடைய இந்த மௌனம் எதை தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
எப்படி ஒரு மௌனமா இருக்காரு? எந்த வகையிலும் ராஜ தந்திரமே இல்லை. அப்புறம் எங்க ராஜதந்திரம்? என்ன தந்திரத்தை வச்சு என்ன சாதிக்க போறீங்க? உங்களை ஏறி மிதிச்சுக்கிட்டு அரைஞ்சுக்கிட்டு இந்த கண்ணத்துல இந்த கண்ணத்துல மாறி மாறி அரைகிறாங்க அண்ணாமலை அமித்ஷாவும்.
ம். ம்.
ஒரு ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க. என்ன கண்ணமெல்லாம் வீங்கி இந்த பல்லு ரெண்டு பல்லு போச்சு சார்.
ம். ம். இவ்வளோ ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த சுற்றுப்பயணம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. எந்த நம்பிக்கையில அதிமுக அடுத்த அடியை எடுத்து வைக்க போறாங்க?
அப்படி எதுவுமே நடக்காத மாதிரி உங்களுடைய உங்களை பார்ப்பதற்கு, நீங்கள் பேசுவதை கேட்பதற்கு, திரள்வதற்கு அதிமுக தொண்டனோ தமிழ்நாட்டு மக்களோ முட்டாள்கள் அல்ல அப்படிங்கிற அந்த உண்மையை முதல்ல எடப்பாடி புரிஞ்சுக்கணும்.
ம். ம். எடப்பாடியுடைய மௌனம் அதிமுகவுக்கு எவ்வளவு ஆபத்து?
அதிமுக தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டு ஏதோ சும்மா ரெண்டு கரண்டி எடுத்து போறது அர்த்தம் இல்லை.
ம். ம். இப்ப ப-
நீங்க போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா புதைகுழியில போய் புதைஞ்சு மேல கோயிலே கட்டி முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
கோயில் கட்டுறோன்னா பிஜேபிக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்ப சமீபத்துல நயினார் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராமன் ஆட்சி நடைபெறும்ங்கிறாரு.
அவர் யாரை ராமனா நினைச்சாருன்னு தெரியல. எடப்பாடி ராமனா சொல்றாரா இல்ல ராமன்கிற பேர்ல இன்னொருத்தர் வருவாருன்னு சொல்றாரா நமக்கு தெரியல.
அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்தால் அந்த இடத்தை விஜய் ஃபுல்ஃபில் பண்ணுவாரா?
வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
இல்ல நான் முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன், அப்பதான் நான் அடுத்தடுத்த தேர்தல்கள்
ம். இந்த கூட்டணியை குழப்பி பார்க்கிற வேலையை ஊடகங்கள் தான் பண்றாங்கிறாரு.
இதுல வாங்கி இதுல விட்டுட்டு போயிட்டே இருப்போம். அடுத்த கேள்வி கேட்கலாம்.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் லக்ஷ்மணன் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் பரபரப்பான சூழல்ல அமித்ஷாவுடைய பேச்சுக்கள் நாட்கள் நாளுக்கு நாள் அந்த மாற்றம் அடைகிறத பார்க்க முடியுது. அவர் தொடர்ந்து ஒரு விஷயத்துல குறிக்கோளா இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் பாஜக அங்கம் வகிக்கும்ங்கிறாரு. இந்த வார்த்தைக்கு பதிலடியாக அதிமுகல இருந்து எந்தவித ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு தகவல் எதுவுமே வரல. எடப்பாடியுடைய மௌனம் அதிமுகவுக்கு எவ்வளவு ஆபத்து?
நீங்க சொன்னால ஒரு வார்த்தை சரியா இல்லை. அமித்ஷா மாத்தி மாத்தி எல்லாம் பேசல, அவர் ஒரே கருத்துல உறுதியா இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு விஷயத்தில் இரண்டு கருத்துக்கள் வெளிப்படுது, அதை மாத்திக்கவே இல்லை. எல்லோரும் ஆச்சரியப்படுற மாதிரி, அதிமுக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைகிற மாதிரி அந்த கூட்டணி அறிவிப்பு ஒரு நாள் கூத்தா நடந்து முடிஞ்சிச்சு. அந்த கூட்டத்திலேயே திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், என்டிஏ ஆட்சி அமைக்கும், எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைக்குங்கிற எடப்பாடியினுடைய பேர் அவர் ஒரு தடவை கூட சொல்லலை. கூட்டணிக்கு இங்கே தலைமை, டெல்லிக்கு மோடி தலைமைன்னு ஒரு தடவை சொன்னாரே தவிர இங்கே அமையப்போகிற ஆட்சிக்கு தலைமையில் எடப்பாடி தலைமையில் அமைப்போம்னு அவர் சொல்லலை. அன்னைக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி மதுரைக்கு வந்திருந்தார். அந்த மதுரையில ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறார். அந்த கூட்டத்துல, நிர்வாகிகள் கூட்டத்துல எதுலையுமே எடப்பாடியோட பேரை சொல்லவே இல்லை. எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைப்போம், அதுல நாங்கள் அங்கம் வகிப்போம் கூட சொல்லட்டும், அது பிஜேபியுடைய ஆசை, உரிமை, அவங்க கேட்கறது அவங்க உரிமை, அது கூட நம்ம தலையிடல. அப்படி சொல்லிட்டு அந்த ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும்னு அப்பயும் சொல்லலை. சரி, அவர் பேச்சுவாக்கில் மறந்திருப்பார், ஃப்ளைட்ல வந்த டயர்டு இருந்திருக்கும், இவர் ஹிந்தியில சொன்னது தமிழ்ல ஒரு மொழிபெயர்க்க லேட் ஆக்கியிருப்பாங்க, தப்பா ஏதோ ஒன்று இருக்கட்டும். இப்ப நாளிதழ்களில் வந்திருக்க பேட்டி இருக்குல்ல, முழு பக்க பேட்டி, ரெண்டு மூணு நாளிதழ்கள்ல திட்டமிட்டு, திட்டமிட்டுன்னா ஏதோ சதி திட்டம் திட்டு இல்லை, பிளான் பண்ணி டைப் பண்ணி கொடுத்து பதிலை டைப் பண்ணி வாங்கி எடிட் பண்ணி எடிட் பண்ணதை படிச்சு பார்த்து, நானும் ஒரு பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்தவன் தான், இப்படி ஒரு முக்கியமான பேட்டி எப்படி எடுப்போம்னு நமக்கும் தெரியும். கொடுத்து வாங்கி பரஸ்பர ஒப்புதலோடு தான் நடக்கும். இந்த வார்த்தையை எடுத்துருங்கன்னா எடுத்துடணும், அது பேட்டி கொடுக்குறவருடைய உரிமை. அவர் சொல்றதை பிரசுரிக்கிறதுக்கு தான் ஆசிரியருடைய உரிமையை, பத்திரிகையுடைய உரிமையை தவிர நீ இப்படி சொன்னாதான் பிரசுரிப்பேன்னு சொல்றதுக்கு ஆசிரியருக்கோ பத்திரிகை உரிமை கிடையாது. ஸோ அமித்ஷாவுடைய கருத்து இதுதான். நன்கு பரிசீலிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு வந்ததுல கூட எடப்பாடி பேரை அவர் தவிர சொல்லவே இல்லை. அவர் தலைமையில் ஆட்சி, அவர்தான் முதலமைச்சர் சொல்லல, அண்ணா திமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் வருவார்ங்கிறார். அப்போ உள்ள ஏதோ ஒளிஞ்சிருக்கோ அப்படின்னு ஒண்ணு. ரைட்டு. அந்த கூட்டணி அறிவிச்ச ஒரு மூணு மாசம் முன்னாடி அறிவிச்ச நிகழ்வு நடந்தது இல்லையா, அதுல நான் அதுல கூட்டணி ஆட்சின்னு சொல்றார். சரி, அவர் சொன்ன இந்தி வார்த்தையை ஸ்ரீகாந்த் தவறா கூட மொழிபெயர்த்திருக்கலாம், அல்லது சரியா மொழிபெயர்க்காமல் இருந்திருக்கலாம். அவர் சரியா, அதாவது ஒரு குழப்பமான மனநிலை இருந்துச்சு. நாமெல்லாம் கூட்டணி ஆட்சின்னு புரிஞ்சுக்கிட்டோம். அத்தனை டிவியும் தமிழ்ல ஆங்கிலத்துல கூட்டணி ஆட்சின்னு சொன்ன போது எடப்பாடிக்கு மட்டும் நாலாவது நாள் வேற மாதிரி புரிஞ்சு அமித்ஷா சொல்லாததை ஏன் நீங்க சொல்றீங்கன்னு பத்திரிகையாளர் மேல பாஞ்சார். அதுல கொஞ்சோண்டு தர்க்க ரீதியான வாதம் இருந்துச்சு, சரியா, அதுல ஒரு நியாயமும் இருந்துச்சு. ஆமா, ஒருவேளை அமித்ஷா சொன்னதை நம்மளும் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இப்ப என்ன சார் நடந்துச்சு? அந்த அமித்ஷா பார்த்து சரி பார்த்து வந்த பேட்டியில என்டிஏ ஆட்சி அமைக்கும், பிஜேபி அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும், அந்த ஆட்சியில் பிஜேபி அங்கம் வகிக்கும் தெளிவா சொல்லிட்டாரா? நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆச்சு. இந்த பேட்டி எடுத்து ஒரு வாரம் ஆச்சு. முருகன் மாநாட்டுக்காக தள்ளி வச்சு இப்ப வெளியிடுறாங்க, அதனோட டைவர்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு. இப்ப நாற்பத்தெட்டு மணி நேரமா அதிமுக இருந்து வந்துச்சு சத்தம். வைகை செல்வன் தான் முதன் முதல்ல ஒரு தெளிவா கொடுத்தது. வைகை செல்வன் தகுதியற்றவர் அல்ல, முன்னாள் அமைச்சர், ஒரு அணியினுடைய மாநில செயலாளராக தலைவராக இருக்கிறார், அதெல்லாம் மறுக்கல. யார் கருத்து சொல்லணும்? கட்சியினுடைய கருத்தா தலைமை கழகத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்ததா? எடப்பாடி பேசிட்டா இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ஆயிருமே.
அதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி அண்ணாமலை, நான் பிஜேபி அதிமுக ஆட்சி அமையும், அதை நான் பிஜேபி அதிமுக ஆட்சி சொல்ல மாட்டேன், பிஜேபி ஆட்சின்னு தான் சொல்லுவேன், அதிமுக பேரையே சொல்ல மாட்டேன்னு மறைமுகமா சொன்ன போது அதையும் வேடிக்கை பார்த்தவர் தான் எடப்பாடி.
ம். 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 எடப்பாடியுடைய இந்த மௌனம் எந்த எந்த எதை தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிற ஒரு விஷயம்.
தாக்கல் அதிமுக ஒரு துளி கூட பயன் தராது, இந்த அணிக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம்.
அமித்ஷாவும் அண்ணாமலையுமே எதுக்காக இப்படி செய்யறாங்க எனக்கு புரியல.
ம்.
எடப்பாடியுடைய மௌனம் மட்டுமல்ல, தேர்தலுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் இதுவரை சொல்லி அதாவது சோதிக்கப்படாத,
இல்ல ஒரு கல ஒரு கலக்கம் நடந்துட்டு இருக்கா அதிமுகங்கள ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆமா அதான் சொல்றேன், அந்த ஒரு குழப்பம் எடப்பாடியினுடைய மௌனத்தால் மட்டும் அல்ல, இந்த கூட்டணியை பாதிக்கும்னு தெரிஞ்சிருந்தும் அண்ணாமலை அமித்ஷாவும் தொடர்ந்து செய்யறாங்கன்னா அப்ப அவங்க நோக்கம் என்னன்னு எனக்கே ஒரு சந்தேகமா இருக்கு.
ம். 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 ம்.
இவர்களே இந்த கூட்டணி ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, அப்ப மறைமுகமா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர்றதை உதவுறாங்களோன்னு சார் யோசிக்க தோணுது நமக்கு.
ம். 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 சார், உங்களோட உங்களுடைய பார்வையில எடப்பாடி ஒரு பவர் ஆஃப் லீடரா இல்லை எப்படி சார்?
எந்த வகையிலுமே பிரயோஜனப்படாது இது. ஒரு கட்சியுடைய தலைவர் அப்படி ஒரு இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு தலைமை பொறுப்புல இருக்கிறவர் இந்த மாதிரி உங்கள் முதுகிலேயே இல்ல உங்கள் நெஞ்சிலேயே குத்துற போது ஏன் மௌனமா இருக்கீங்கன்னு தான் கேட்கிறோம்.
ம். ம்.
அவர் வேலை, அவர் என்ன விசுவாசம் மிக்கவர் தான், உணர்ச்சி மிக்கவர் தான், எல்லாம் இருக்கு, எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆளுமை மிக்கவர்னு நானும் சேர்ந்து சொல்லணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க மௌனம் காத்தீங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
புரட்சி தமிழர்னு நீங்க வேணா சொல்லிக்கலாம், அதிமுக தொண்டன் சொல்லணும், மக்கள் சொல்லணும் சார் அந்த வார்த்தையை.
ஒருவேளை போ ஒருவேளை ஏதாவது ஒரு ஒரு நற்செய்திக்காக பொறுத்திருந்து அடிக்கலான்னு இருக்காரா?
என்ன சார் எல்லாம் சார் நான் கேட்கிறேன், கொஞ்சம் பாருங்க, தலைவர் ராஜேந்திரத்தோட இருப்பார் பாருங்க பாருங்கன்னு வர்றவன் போறவன் எல்லாம் ஏறி மிதிச்சு நசுக்கி தேய்ச்சிட்டு போனதுக்கப்புறம் சிலிர்த்துக்கிட்டு வருவார் பாருங்கன்னா அது கிராபிக்ஸ்ல வேணா சரியா வரும், அரசியலில் அது சரி வராது.
ஏன்னா இரட்டையிலையோட வழக்கு வர மாதிரி இருக்கு. ம். ம். ம்.
அது எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு நிமிஷமும் கவனமாக தான் சார் இருக்கணும்.
ம். இல்லை சார், ஒரு ம்.
நான் எடப்பாடிக்கு அரசியல் கற்று தரல, எனக்கு தெரிஞ்ச அரசியலை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
ம். நிச்சயமா.
எப்படி ஒரு மௌனமா இருக்காரு? எந்த வகையிலும் ராஜ ரா தந்திரமே இல்லை. அப்புறம் எங்க ராஜதந்திரம்? என்ன தந்திரத்தை வச்சு என்ன சாதிக்க போறீங்க? உங்களை ஏறி மிதிச்சுக்கிட்டு அரைஞ்சுக்கிட்டு இந்த கண்ணத்துல இந்த கண்ணத்துல மாறி மாறி அரைகிறாங்க அண்ணாமலை அமித்ஷாவும்.
ம். ம்.
ஒரு ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. என்ன கண்ணமெல்லாம் வீங்கி இந்த பல்லு ரெண்டு பல்லு போச்சு சார், அது இன்னும் செயற்கையா கூட வைக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்ற வரைக்குமா ஸ்ட்ராட்டஜி மெயின்டைன் பண்ணுவீங்க?
ம். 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 ம்.
சொல்லுங்க சார். அதிமுக தொண்டை இப்படிதான் சார் இன்னைக்கு வேதனைப்படுறான்.
ம். இல்ல அந்த கலக்கம் இருக்கு. ஒரு பக்கம் ஜெயக்குமாருடைய அப்செட்டுங்கிற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. மறுபக்கம் வேலுமணி வந்து ஒரு பாஜகவுல ஒரு முக்கியம் வாய்ந்த அதிமுகவோட தலைவரா பார்க்கப்படுறாரு. ஏன்னா இப்ப சமீபத்தில் நடந்த அந்த ஆர் எஸ் எஸ் விழால வேலுமணியுடைய பங்கேற்பு, இந்த இந்த கோணத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, இல்ல இது ரெண்டுமே தவறுதான், தவிர்த்திருக்க வேண்டிய விஷயங்கள்.
ம்.
சரியா? முருகன் மாநாட்டுக்கு போனது கூட ஒரு ஆங்கிள் பத்திரிக்கை வச்சாங்க, போனேன் தெரியாம போயிட்டோம், அங்கே இப்படி நடந்துன்னு சொல்லிட்டு அன்னைக்கும் அந்த அறிக்கையை வந்துட்டு இருக்கணும், எடப்பாடி விட்டுருக்கணும், அதிமுக விட்டுருக்கணும், குறைஞ்சபட்சம் முனுசாமி பிரஸ் மீட்ல பேசியிருக்கணும்.
ம்.
இது போன்ற துடுக்குத்தனங்களை தோழமையாக இருந்தால் கூட செய்யாதீர்கள்னு சொன்னாதானே சார் அவங்களுக்கு பயம் வரும் இனிமேல்.
ம்.
சரி, நம்ம எவ்வளவு அடிச்சாலும் அவன் தாங்குவான்னு வடிவேலு மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா வர்றவன் போறவெல்லாம் முட்டிச்சந்தில் அங்கே இங்கே கூட்டி போய் அடிக்க தான் செய்வான்.
ம்.
நான் ரொம்ப வேதனையோட அந்த வார்த்தையை சொல்றேன், நகைச்சுவைக்காக அல்ல.
ம்.
ஒரு ஒரு அதிமுக தொண்டனுடைய உணர்வும் அதுதான். நம்ம கட்சி என்ன இந்த பாடுபடுத்துறாங்களே, இவங்க ஏன் மௌனமா இருக்காங்க, தலைவர் ஏன் இவ்வளவு மௌனமா இருக்கார் அப்படிங்கிற அந்த வேதனை குரல் மாநிலம் முழுக்க ஒலிக்கிறத இவர் புரிஞ்சு அதுக்கு ஒரு தற்காப்பை செஞ்சுட்டு போகாத வரைக்கும், சுற்றுப்பயணம் நேற்று அறிவிச்சிருக்கிறார்ல, அதனால ஒரு துளி கூட பிரயோஜனப்படாது.
ம். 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 ஆமா, ஆமா. ம், ம்.
உங்கள் உழைப்பை, உடல் உழைப்பை நீங்க கஷ்டப்பட்டு ஒரு ஊர்ல இருந்து ஊருக்கு போறோம் போறாருன்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
கார்லயே போறது எவ்வளவு கஷ்டம்னு அவர் வயசுக்கு அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு புரியும்.
ம். ம்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு சுற்றுப்பயணம் பண்றீங்களே, அதை வெற்றிகரமா வெற்றிகரமான ஒரு சுற்றுப்பயணமா மாத்தணும்னா முதல்ல வேதனையில இருக்கிற அதிமுக தொண்டனை முதல்ல அதை தீர்க்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கு சரி பண்ணிட்டு தான் ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்கணும்.
ம்.
அப்பதான் அது பிரயோஜனமா இருக்கும்.
சரி, இப்போ இந்த முதல்வர் வேட்பாளருடைய பட்டியலில் எடப்பாடியுடைய பேர் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு தலைவர் அறிவிக்கலை அப்படின்னா அப்போ எடப்பா ஏன்னா ஏற்கனவே வந்து செங்கோட்டையனுடைய ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வேலுமணி ஆர்எஸ்எஸ் உடைய விழால கலந்துக்கிறாரு, முருகர் பக்தர் மாநாட்டில் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்கிறாங்க. அப்ப எடப்பாடியை தவிர்த்து இன்னொரு லீடரை கண்டிப்பா செலக்ட் பண்ணிருப்பாங்கல்ல?
இல்லை, அப்படி செங்கோட்டையன் இதுல அந்த சம்பவத்தை அந்த எபிசோட இதோட ஒப்பிட முடியாது.
ம்.
செங்கோட்டையன் போனது தன்னிச்சையா போனார், சில அழைப்புகள் பெற போனார்.
அப்ப இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, ம்.
வேலுமணியோ இந்த முருக மாநாட்டுக்கு மூணு பேர் போனதோ எடப்பாடியை கேட்காமல் போயிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்படி போனதுனால சூடுபட்டு இருக்கிறாங்க. இனிமேல் அப்படி போகக்கூடாங்கிற பாடத்தை எடப்பாடி நேரம் கத்துக்கிட்டு இருப்பார்.
ம். ம்.
கத்துக்கிட்டா அவருக்கு நல்லது.
ம்.
சரிதானா?
ம்.
இனிமேல் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்ல சார், இப்ப அந்த பட்டியல்ல இவர்கள் யாராவது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, நான் அவங்க தான் ஒரு சேட்டை பண்றாங்கன்னா நம்மளும் அதை சேர்ந்து அதை போட்டு தூபம் போடுறதுக்கு நான் தயாரா இல்லை.
பாஜக செலக்ட் பண்ணிட்டாங்களா? ம். ம்.
எடப்பாடி உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல, இன்னைக்கு அதிமுக தலைமை பொறுப்பில் இருக்கிற அவர் தான். அந்த அதிமுக ஒரு கூட்டணிக்கு தலைமை வகிக்குதுன்னா அதிமுகவிலிருந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம்.
அப்படிதான் அரசியல் புரிஞ்சவங்க இதை புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
இதுல ஏதாவது சில்மிஷம் செய்ய சிலர் முயற்சிக்கிறாங்க அப்படி இப்படின்னா முதல்ல உஷாராக வேண்டியது யாரு?
ம். ம்.
நீங்களோ நானோ அல்ல, எடப்பாடி தான் உஷாராகணும்.
ம்.
எப்பதான் உஷாராகிறான்னு நம்ம பார்ப்போம்.
இவ்வளோ ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த சுற்றுப்பயணம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. எந்த நம்பிக்கையில அதிமுக அடுத்த அடியை எடுத்து வைக்க போறாங்க?
சார், அதுக்காக பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க முடியாதுல்ல சார். அடுத்த ஆட்சி எங்க ஆட்சி தான் ரூமுக்குள்ளே வர முடியுமா? என்னத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
ம்.
செய்யறத பிரயோஜனமா செய்யுங்கிறத நம்ம இதெல்லாம் சொல்றோம்.
ம். ம்.
அப்படி கிளம்புற போது உங்களை சுத்தி இவ்வளவு நடக்குது, எதுவுமே நடக்காத மாதிரி நீங்க போனீங்கன்னா, அப்படி எதுவுமே நடக்காத மாதிரி உங்களுடைய உங்களை பார்ப்பதற்கு, நீங்கள் பேசுவதை கேட்பதற்கு, திரள்வதற்கு அதிமுக தொண்டனோ தமிழ்நாட்டு மக்களோ முட்டாள்கள் அல்ல அப்படிங்கிற அந்த உண்மையை முதல்ல எடப்பாடி புரிஞ்சுக்கணும்.
ம். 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 ம்.
நமக்கு இருக்கிற அறிவை விட அவனுக்கு அதிகமா இருக்கும், அல்லது நமக்கு இருக்கிற அறிவில் அதே அளவு அவனுக்கும் இருக்குங்கிற அந்த புரிதலோடு அவர் நடந்துக்கிட்டாதான் அவருடைய தலைமை பொறுப்புக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், தொண்டை வந்து கூடிடுவான்னு நினைச்சாருன்னா இவர் தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாருன்னு அர்த்தம்
ம். சரி, இப்போ ஒரு பக்கம் நம்ம வந்து நீங்க சொன்ன கருத்தை நல்ல ஒரு ஒரு ஆங்கிள் பார்க்க முடியுது. ஆனா வந்து அண்ணாமலையோ அமித்ஷாவோ எடப்பாடியுடைய பேரை சொல்லல, மௌனம் காக்குறாங்க. ஆனா பாஜகவுடைய தலைவர், மாநில தலைவர் நயினார் வந்து வெளிப்படையா எல்லா பேட்டிகள்லயுமே எடப்பாடி தாங்க முதலமைச்சர், எடப்பாடி தாங்க முதலமைச்சருங்கிறாரு சார்.
சொல்றாரு. அந்த கூட்டணி ஆட்சிங்கிறதுல வைகை செல்வன் சொன்ன கருத்தும் அதே பேப்பர்ல அப்படியே ஒரு ரைட்ல இருக்கு.
ம். ம். ம்.
இங்கிட்ட நயினார் நாகேந்திரன் சொன்னதும் வந்திருக்கு. நேர்மா இருக்கு.
ம்.
எடப்பாடியும் அமித்ஷாவும் பேசி உட்கார்ந்து ஒரு முடிவுக்கு வருவார்கள்.
ம்.
பேசி உட்கார்ந்து முடிவு எடுத்த மாதிரி இல்லையே, யுனைலேட்டர்ல அவரே அறிவிச்சிட்டு இருக்கிறாரு டெல்லியில இருந்துகிட்டு, ஆட்சியில் நாங்கள் பங்கு பெறுவோம்னு.
ம். ம்.
எடப்பாடியை வச்சுக்கிட்டு சொல்லல, அல்லது இந்தியில சொன்னார், எடப்பாடிக்கு புரியல. இப்ப தெளிவா தமிழ்ல சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. இப்ப எடப்பாடி பதில் சொல்லணுமா கூடாதா?
நிச்சயமா சொல்லணும்.
அதனால நயினாருக்கு இருக்கிற அதிகாரத்தோட இன்னைக்கு அமித்ஷாக்கு தான் இங்க அதிகாரம். அவர் எடுக்கிறதா முடியும். அவரே அது அங்கேதானே பால தள்ளி போறாரு. இவ்வளவு முடிஞ்ச பிறகு தமிழிசை ஒரு கருத்து சொல்றாங்க. அதான் அந்த அமித்ஷாவே தெளிவா சொல்லிட்டாரு, அப்படியே அதை குழப்பறீங்கிற. அமித்ஷா என்ன தெளிவா சொல்லிட்டார்? ஆட்சி பங்குன்னு சொல்லிட்டாரோ அதை ஏத்துக்கிட்டு போகணுமா? தமிழிசை சொன்ன பிறகு உங்க மௌனமா இருக்கிறாங்க அதிமுக. நான் திரும்ப சொல்றேன் சார், அதிமுக தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டு இருக்கு. ஏதோ சும்மா ரெண்டு கரண்டி எடுத்து போறது அர்த்தம் இல்லை. நீங்க போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா புதைகுழியில போய் புதைஞ்சு மேல கோயிலே கட்டி முடிச்சுட்டு போயிருவாங்க. கோயில் கட்டுறோம்னா பிஜேபிக்கு ரொம்ப பிடிக்கும், கவனமா இருக்கணும்.
இல்ல சார், இப்ப இவ்வளவு இக்கட்டான சூழல்ல இந்த மௌனம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அவருக்கு தடங்களா இருக்கும்ல, அது எந்த விஷயமா நம்ம எடுத்துக்கலாம்?
அதிமுக அதிமுக வெற்றிக்கு தான் அது தடங்களா இருக்கும். இந்த கூட்டணியுடைய வெற்றிக்கு தான் அது தடையா இருக்கும். ஏனோ தெரியல, பிஜேபி அதை வீம்பு பண்ணி அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால பிஜேபியினுடைய அனுதாபி ஒருத்தர் இன்னைக்கு போட்டுருக்காரு, இப்படி நல்லா நெருங்கி வந்ததை போட்டு உடைச்சிட்டீங்களேன்னு. ஏன்னா இப்ப சொல்லவே கூடாது சார் கூட்டணி ஆட்சின்னு. தமிழ்நாட்டுல எடுபடாது சார். தேர்தலுக்கு முன்பாக சொன்னா எடுபடாது சார். இந்த ஆட்சி நடந்து தேர்தல் முடிஞ்சு அதிமுக பெரும்பான்மை வந்தாலும் சரி வரலைனாலும் சரி கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம்னு அப்ப சொன்னா கூட பழக்கப்பட்டுரும், மக்களுக்கு பழக ஆரம்பிச்சிடும். தேர்தலுக்கு முன்பா சொன்னீங்கன்னா அதை மையமா வச்சு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஓட்டு போடலாமா வேணாமா. யோசிச்சா நீங்க காலியா? அதனாலதான் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். காலம் அப்படி ஒரு சூழலுக்கு இட்டு சென்றால் அதை யாரும் தடுக்க முடியாது. எடப்பாடியும் தடுக்க முடியாது, ஸ்டாலின் தடுக்க முடியாது, அண்ணா திமுக திமுகங்கிற கட்சிகளும் தடுக்க முடியாது. ஆனால் தேர்தலுக்கு முன்பாகவே மக்கள் கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு நல்ல கருவி இல்லை, ஆயுதம் இல்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் தோட்டாவே இல்லாம துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டே இருந்தா என்ன நினைப்பாங்க மக்கள்? அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி, இப்போ நம்ம திராவிட சித்தாந்தத்தை கொண்ட இந்த தமிழ்நாட்டுல இவங்க முருகர் பக்தர் மாநாடு, அதாவது அதிமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய பாஜக இந்து முன்னணி தலைமையில முருகர் பக்தர் மாநாடு நடத்துறாங்க. சமீபத்துல அண்ணாமலையுடைய பேச்சுக்கள் இந்துத்துவாவின் பக்கம் தெரியுது. இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி அதிமுகவுக்கு எடுபடுமாங்கிற ஒரு கேள்வி.
இதெல்லாம் தெரிஞ்சான சார் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்க. ஏன்னா புதுசா இந்துத்துவா கொள்கைகளை கடைபிடிச்சு அவங்களுடைய கோர் பாயிண்ட் எடுபடாது, மத அரசியல் இங்க எடுபடாது.
இது தமிழ்நாட்டுல எடுபடாதுன்னு தெரியும்,
அதனாலதான் முருகன் மாநாட்டுக்கு ஏன் போனீங்க, போக வேண்டிய அவசியம் என்ன? போன பிறகுதானே இங்க இழிவுபடுத்தினாங்களா இல்லையா, திரைக்கு முன்னாடி உட்கார வச்சாங்களா பின்னாடி உட்கார வச்சாங்களா, எங்களுக்கு அப்ப புரியல தெரியலன்னா சப்ப கட்டு கட்டுறது அப்புறம். முதல்ல அதுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அவங்க அவங்க கட்சி வேலையை பாக்குறாங்க, மக்கள் அதை ஒரு பொருட்டா கூட மதிக்கலன்னு ஏற்கனவே வேல் யாத்திரை நிரூபிச்சிடுச்சு. ஏன்னா வேல் யாத்திரைக்கு பிறகு நடந்த தேர்தலில் படுதோல்வி, மக்கள் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த முருகன் மாநாடு தான் அவங்க பார்வையில் அது வெற்றி தான், நானும் ஒத்துக்கிறேன். அரசியலோடு தொடர்பு படுத்தி ஏதாவது கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா அது நிச்சயமா பலன் தராது, ஒரு துளி கூட பலன் தராது.
இப்ப சமீபத்துல நயினார் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராமன் ஆட்சி நடைபெறும்ங்கிறாரு.
அவர் யார ராமனா நினைச்சாருன்னு தெரியல. எடப்பாடி ராமனா சொல்றாரா இல்ல ராமன்கிற பேர்ல இன்னொருத்தர் வருவாருன்னு சொல்றாரா நமக்கு தெரியல. அதுதான் சொன்னேன், அதிமுகவுடைய தலைமை தலைமைக்குரிய பொறுப்புகளோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்துக்கலைன்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் ஏறி மிதிப்பாங்க, கன்னத்துல அரைவாங்க. அரசியல் ரீதியா நான் சொல்றேன், தேய்ச்சிட்டு போயிடுவாங்க. உஷாரா இல்லைன்னா கதை கந்தல் தான்.
சரி, இப்போ இந்த அண்ணாமலையுடைய ரோல் அவர் அமித்ஷா தெளிவா சொல்லிட்டாரு, அவரை வந்து நாங்க தேசிய பொறுப்புக்கு எடுத்தாலும் தமிழ்நாட்டுல கூட்டணிகளாக கூட்டணி முடிவுகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு பாஜகவுடைய அரசியலா இருக்கட்டும், அண்ணாமலை ஒரு மெயின் பிளேயர்ன்ட்டாரு. இது எந்த அமித்ஷாவே சொல்றாரு.
யார் சொல்றா? இல்ல, அப்படி சொல்லல.
ம்
அரசியல் முடிவுகள்ல மெயின் பிளேயர்னு சொல்லல.
ம் ம் ம்
அண்ணாமலைக்கு ஒரு ரோல் இருக்குன்னு சொல்றாரு. நாளைக்கு அவர் செயலாளராகவோ தேசிய செயலாளராகவோ தேசிய பொதுச் செயலாளராகவோ ஆகட்டும். உடனே தமிழ்நாட்டினுடைய அரசியல் விவகாரத்தில் அவர் முடிவெடுப்பார்னு அர்த்தம் அது அல்ல. அந்த அதிகாரம் யாருக்கு இல்ல இல்ல அந்த அதிகாரம் அவருக்கும் கிடையாது.
ம் இல்ல, பாஜக வட்டாரங்கள்ல எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல?
இன்னைக்கு இருக்கிற நயினாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது.
ம்
இதை செய்யலான்னு பரிந்துரைக்கிற அதிகாரம் தான் இருக்கு.
ம்
அதுபோல அண்ணாமலை தன் கருத்தை அமித்ஷாக்கு சொல்ற அதிகாரம் தான் இருக்கே தவிர இந்த முடிவை நான் எடுக்கிறேன்னு சொல்ற அதிகாரம் தேசிய கட்சியில் அப்படி எந்த தனிநபருக்கும் கிடையாது.
ம்
சரிதானா?
இல்ல, இப்ப இந்த இந்த கேட்டகரி இப்ப அண்ணாமலையை வந்து நம்ம பொறுப்புல இருந்து அந்த மூன்று ஆண்டு காலம் நிறைவடைஞ்சிட்டாலும் மறுபடியும் அவ்வளோ ஒரு பிளே பண்ண வைக்கிறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு ஒரு ஒரு ம் ம் ம்
இல்ல, என்ன பிளே பண்ண வைக்கிறான்னு பாப்போம். அவருக்கு என்ன என்ன பொறுப்புன்னு அறிவிக்கலையே, அவருக்கு என்ன ரோல் கொடுக்க போறாங்கன்னு தெரியாத போது பிளே பண்ண வைக்க போறாங்க. வரட்டுமே, அப்படியே ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு இன்சார்ஜா போட போறது இல்லை.
ம்
பட் தமிழ்நாட்டு அரசியலை தெரிஞ்சவர், தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ்நாடு பிஜேபியில் இன்னும் செல்வாக்கை வைத்திருக்கிற அண்ணாமலையை கூப்பிட்டு என்ன நினைக்கிறீங்கன்னு கூப்பிட்டு கேட்பாங்க.
ம்
அதுக்காக முடிவை நீங்க எடுங்க, நாங்க அப்படியே அமைதியை கேட்கிறோம்லாம் அமித்ஷாவோ மோடியோ அப்படி செயல்படுபவர்கள் அல்ல.
ம் சார், இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணி இல்லாமல் தங்களால் வேற ஒரு கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டுல தேர்தலை சந்திக்க முடியாத சூழல் கட்டாயத்திற்கு ஆளாயிருக்காங்களா?
அப்படி பிஜேபியோட அமைந்தது ஒரு விருப்பத்தின் பேரில் அமைந்த கூட்டணி அல்ல. அது மிரட்டப்பட்டோ நிர்பந்தத்துக்கு அடிபணிந்தோ எடப்பாடி ஒப்புக்கொண்ட ஒரு கூட்டணி.
ம்
இது பத்தாதுன்னு அவங்களுக்கும் தெரியும்.
ம்
அதனாலதான் பாட்டாளி மக்கள் கட்சியை தேமுதிக வர வைக்கணும்னு பாக்குறாங்க.
ம் ம்
விஜய்க்கு இத்தனை பேர் சேர்ந்து அழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அதெல்லாம் வந்தாதான் ஓரளவு வலுவான ஒரு எதிர்ப்பை திமுக எதிராக காட்ட முடியும்.
ம்
இப்போது இருக்கிற அணி போதுமானதல்லங்கிறது எடப்பாடிக்கு மட்டுமல்ல, சாதாரண அதிமுக தொண்டனுக்கும் அரசியல் புரிந்தவர்களுக்குமே தெரியும்.
ம் ம் ஒருவேளை ஏதாவது ஒரு சங்கடங்களால் அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்தால் அந்த இடத்தை விஜய் ஃபுல்ஃபில் பண்ணுவாரா அதிமுகவோட?
ஃபுல்ஃபில்ங்கிற வார்த்தையில அப்புறம் முதல்ல விஜய் என்ன நினைக்கிறாரு பார்க்கணும்.
ம்
இயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
இல்ல நான் முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன், அப்பதான் நான் அடுத்தடுத்த தேர்தல்களில் நான் ஒரு
ம் ஏன்னா இப்ப ராஜேந்திர பாலாஜியும் சொல்லியிருக்காரு, விஜய் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாரு.
சார் இவங்க சொல்லலாம் சார், விஜய் சொல்லணும் சார்.
ம் ம் ம்
எனக்கு ஆயிரம் ஆசை இருக்கும், அவர் சேர்ந்துருவாரு, நான் சொல்றதை கேட்டுக்குவாரு. ஐயோ சொல்ல வேண்டிய முதல்ல சொல்ல சொல்லுங்கய்யா, முதல்ல ஓனரை சொல்ல சொல்லுங்கிற மாதிரி அவர் விஜய் தானே முதல்ல சொல்லணும்.
ம் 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 ம்
அவர் வாய் திறந்து சொல்லலையே, ஆனா அவருக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்.
ம்
ரெண்டு ஆப்ஷன், ஒண்ணு தனியா நிற்பார், அல்லது அதிமுக இருக்கிற அணியில சேருவார்.
ம் ம் ம்
அதிமுக அணியில அல்ல பிஜேபி இருந்தாலும் சேரலாமா அப்படிங்கிறது மூணாவது ஆப்ஷன், மூணாவது கேள்வி.
ம் ம் ம்
அது அதுக்கு அதை முடிவெடுக்கிறதுக்கு எடப்பாடி மாதிரி அவர் அவசரப்படணும்னு அவசியம் இல்லை.
ம் சார், இப்போ ஊடகத்தினுடைய பங்குங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கு.
இப்போ டிடிவியா இருக்கட்டும், நைனாரா இருக்கட்டும், இந்த குழப்பங்களுக்கு மத்தியில பத்திரிகையாளரை சந்திக்கிறப்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, உங்களுக்கு தான் சிரமமா இருக்கு, அதாவது ஊடகத்துக்கு தான் சிரமமா இருக்கு, இந்த கூட்டணியை குழப்பி பார்க்கிற வேலையை ஊடகங்கள் தான் பண்றாங்கிறாரு. இது இந்த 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 பதிலை நம்ம எப்படி சார் பாக்குறது?
இதுல வாங்கி இதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்த கேள்வி கேட்கலாம். நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை.
ம்
யாரால அந்த குழப்பங்கிறது? அமித்ஷாவுக்கு நம்மளா பேட்டி எழுதி கொடுத்தோம், அண்ணாமலைக்கு இப்படி எல்லாம் பேசுங்கன்னு பிரஸ் மீட்ல நீங்க பின்னாடி முதுகுக்கு பின்னாடி உங்களை காணாமேங்க, நீங்க இருந்தீங்களா?
ம் ம்
அண்ணாமலை அவரா தானே சொன்னாரு, அதிமுக பேரையே சொல்ல மாட்டேன்னு சொன்னது நீங்களா நானா அண்ணாமலையா?
ம் ம் ம்
நடந்த விஷயங்களை பார்க்கிற விமர்சிக்கிற உரிமை பத்திரிகையாளர்களுக்கு இருக்கு.
ம்
அந்த சம்பவத்தை மையமாக வச்சு சில கேள்விகளை எழுப்புற உரிமை பத்திரிகையாளருக்கு தவிர எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தப்பிக்கிறதுக்கு இது ஒரு சாக்கு, அது யாராக இருந்தாலும்.
ம். சார், இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இப்போ உயர்நீதிமன்றம் வந்து அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனையை எப்போ விசாரணைக்கு எடுக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அது டெக்னிக்கலா எழுப்பப்பட்ட ஒரு கேள்வி. அவ்வளோ சீரியஸாலாம் இல்லை.
ம்
நீங்க ஏதோ என்னமோ நடக்க போறலாம் பார்க்காதீங்க.
ம்
பிஜேபி நினைக்கிறது தான் அதிமுகவுடைய தலையெழுத்துல. அவங்க கையில பேனா இருக்கு, ஒரு நாலு பேரா எழுதுற அளவுக்கு கேப் இருக்கு அதிமுக தலையில.
ம் ம் ம்
அவங்க நினைச்சதை எழுதுவாங்க, என்ன எழுதுறாங்கன்னு பொறுத்து.
இல்லை, இப்போ சுழ சுழன்று சுழன்று எல்லா பக்கத்துலேருந்து.
இல்ல, நீதிமன்றத்துல கேட்ட கேள்வி அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லைன்னு சொல்றேன். ஒரு டெக்னிக்கல் கொஸ்டின் அது.
ம் ம்
இந்த வழக்கை நாங்கள் ஒரு முடிவெடுக்க போறோம், என்ன சொல்றீங்க, விசாரிக்கிறீங்களா இல்லையா, எப்போ முடிவு சொல்ல போறீங்க, சொன்னா அதுல நாங்க முடிவெடுப்போம் அப்படிங்கிறத ஒரு லீகல் கொஸ்டின் அது.
ம் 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 ம்
அரசியல் இம்பார்ட்டன்ஸ் அதுல இருக்கிறதா நான் பார்க்கல.
ம். சார், இப்போ இப்போ எடப்பாடியோட மௌனம் வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் பேசுறாங்க, எல்லா அரசியல் விமர்சகர்களும் பேசுறாங்க. ஆனா இப்போ இரட்டை இலை அந்த சின்னத்துடைய வழக்கு இன்னும் முடிவுக்கு வராத நிலையில இப்போ ஒருவேளை அந்த முடிவுக்காக அவர் காத்திருக்கிறாராங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை சார்? ஒருவேளை வந்தால் நம்ம ஏன் பாஜகவோட இணைஞ்சு செயல்படணும், நம்ம தன்னிச்சையா நமக்கு சின்னம் வந்துருச்சு அப்படின்ற.
அப்படியே அவர் நீ பிஜேபி விரும்பாத ஒரு முடிவு அவ்வளோ சுலபத்தில் எடப்பாடி இருப்பார் நான் பார்க்கல.
ம்
அப்படியே எடப்பாடி பிஜேபியை கட் பண்ணி விட்டு சுதந்திரமா போயிடுவாரா, விட்டுருவாங்களா பிஜேபி?
முடியாது. ம்
யூகமான கேள்வி. அது அவ்வளவு சுலபத்தில் அது நடக்கும்னு நினைக்கல.
இல்ல, அந்த வழக்கு எந்த மாதிரி பாசிட்டிவா உங்களுக்கு இருக்கும்னு கேட்குறேன்.
நான் திரும்ப சொல்றேன், அது பிஜேபி என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் நடக்கும். எடப்பாடிக்கு ஒரு செக் வைக்கணும்னா வைக்கலாம், இல்லை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு நினைச்சாலும் நினைக்கலாம்.
வழக்குல. ம்
அதெல்லாம் திரைமறைவுல நடந்துகிட்டு இருக்கும்.
ம் ம்
அப்படி ஏதோ ஒன்று சொல்லி தானே சார் கூட்டணிக்கு அவங்க ஒத்துக்க வச்சாங்க அன்னைக்கு. இவ்வளவு அவசரமா எடப்பாடி போற ஆளே கிடையாது.
ம்
தீர்மானம் போட்டு வெளியே வந்து துணிச்சலோடு வெளியே வந்த எடப்பாடி கிட்டத்தட்ட மிரண்டு போய் அங்கே போய் உட்கார்ந்தது நிச்சயமா நிர்பந்தத்தின் காரணமாக தான்.
ம்
எதையோ ஒன்று சொல்லி தான் மிரட்டி இருக்கிறாங்க. அது என்னன்னு நமக்கு தெரியாது, காலம் தான் பதில் சொல்லுவது.
ம் ம் இப்ப இந்த இக்கட்டான சூழல்ல எடப்பாடி இந்த விஷயங்களை செய்த தவறிவிட்டார் என்றால் அதிமுக அழிந்து விடும்னா அது என்ன விஷயம்?
இந்த இந்த மாதிரி ஒரு உங்க உங்க கன்னத்துல அரைகிற போதே குறைஞ்சபட்சம் அரைஞ்ச கன்னத்தை தேய்ச்சாது விடுங்க, ஒரு ஒத்தடம் கொடுங்க முதல்ல, அதுக்கப்புறம் அரைஞ்சவன் எவன்னு பார்த்து பதில் அற விடுங்க.
ம் ம் ம்
ஏண்டா அரைஞ்சேன்னு ஒரு கேள்வியாவது கேளுங்க. இதை தான் உடனடியாக செய்ய வேண்டியது.
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.